அனைவருக்கும் வணக்கங்க. தயவு செய்து இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஒருவேளை நீங்கள் பார்த்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணால் ஒருவேளை அது வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புகிறாங்க. பாருங்கள், தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய ஏரி கரூர் மாவட்டம் பஞ்சப்பட்டி பெரிய ஏரிங்க. காஞ்சி வறண்டு போய் கிடக்குது. ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இருக்குது. மக்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஷேர் பண்ணுங்கள். அதனால் பார்த்திங்கன்னா சப்போஸ் ஏதோ ஒரு அதிகாரிக்கு இது சென்று, நிறைய அதிகாரி வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, அது அப்படியே நிற்கிதுங்க. ஒருவேளை யாராச்சும் இதை பார்த்து இந்த ஏரிக்கு தண்ணி கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அதனால் அனைவரும் ஷேர் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய ஏரி இன்றைக்கி காஞ்சி போய் தான் கிடக்குது. ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கரை பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோமீட்டருக்கு பக்கமாக இருக்குங்க நீளம். இதில் பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான வேப்ப மரங்கள் இருந்துச்சு. எல்லாமே தண்ணி இல்லாமல் காஞ்சி போயிடுச்சு. சுத்தமாக ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் பாலைவனமாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்குங்க. இப்படியே போச்சுன்னா இந்தியாவிலே கூட வறட்சி ஏரி அப்படிங்கிறது முதல் இடத்துக்கு கூட இந்த ஏரி வந்துடுங்க. அந்த அளவுக்கு மோசமாக போயிட்டு இருக்குது. அதனால் தயவு செய்து இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தர் மூலிமா இந்த ஏரிக்கு தண்ணி வர வேண்டும்னு தான் ஒரு வேண்டுகோளுங்க. இது வெள்ளையர் ஆட்சியில் கட்டப்பட்ட ஏரி, மிகப்பெரிய ஏரி. இந்த ஏரியை சுற்றி நூற்றுக்கணக்கான கிராமங்கள் இந்த ஏரி மூலிமா பயன்படுங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சுத்தமாக தண்ணி இல்லாமல் காஞ்சி போய் தான் கிடக்குதுங்க. விவசாயம் அழிந்து கொண்டே வருகிறது. இது நீடித்தது அப்படின்னால் ரொம்ப கவலைக்கிடமாக போயிடும். கண்டிப்பாக இந்த ஏரிக்கு தண்ணி கொண்டு வர வேண்டும். அதுக்கு எல்லாரும் போராடுவோம்.